அதே போல பலரும் வாராகி வழிபாட்டில் இருக்கிறீர்கள். மிக மிக நன்மையான விஷயம். விநாயகர் வழிபாட்டை செய்துவிட்டு வாராகி வழிபாட்டை செய்யும் பொழுது அதன் பலன் இன்னும் பல மடங்காக பெருகும். காலையில் கண் விழிக்கும் பொழுது விநாயகனை நினைத்து, விநாயகருக்கு 12 பெயர்கள். நீங்கள் எந்த ராசி கட்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எது லக்னமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் லக்காக மாற்றக்கூடிய வலிமை அந்த விநாயகனிடத்திலே உண்டு. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் பொழுது சூரியனும் கேதுவும் சிம்மத்தின் வீட்டினிலே மிக நெருங்கிய பாகையில் இருப்பார்கள். இது போன்ற காலகட்டங்களில் தான் விநாயகரது வழிபாட்டின் அவசியம் மிக மிக அதிகமாகிறது. வாசியோகத்தில் சித்தி பெற வேண்டும் என்றாலும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றாலும், உங்களுக்கு எப்பேற்பட்ட மோசமான ஜாதகம் சாதகமாக மாற வேண்டும் என்றாலும் ஒரே ஒருவரால் முடியும். அந்த ஒருவர் விநாயகர். ஆனால் விநாயகர் மந்திரத்திற்கு மட்டும் எக்ஸெப்ஷன். உங்களுக்கு பல்லு சரியா இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க தப்பு தப்பா சொன்னாலும் பரவாயில்லை, பக்தியுடன் சொன்னாலே போதும், விநாயகர் மந்திரம் மட்டும் எளிமையிலே சித்தியாகும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் பவானி ஆனந்த் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே VARAHITV நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகள் தொடரலாமா?
சார், உங்க கையில இருக்கிற அந்த விநாயகர் பொம்மை பார்த்தே நம்ம நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு என்ன மாதிரியான டாபிக் நம்ம பேச போறோம் அப்படின்னு. ஸோ முழு முதற்கடவுள் விநாயகர் பெருமான், விநாயகர் சதுர்த்தி சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம பேச போறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரியான முறையான வழிபாடு எப்படி பண்ணணும்?
அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொன்னேன் என்பார்கள். அனுதினமுமே ஒரு நாளை துவங்கும் பொழுது விநாயகனை நினைத்து துவங்கிவிட்டால் அந்த நாள் நமக்கு இனிமையாக இருக்கும், வெற்றிகளை தரும் என்பது பலரது அனுபவம். விநாயகர் சதுர்த்தி என்று சொன்னாலே சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு யானையை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பேரானந்தம் கிடைக்கிறது. ஒரு யானை நீரிலே குதித்து விளையாடும் பொழுது அதை பார்க்கும் பொழுது அவ்வளவு ஒரு அழகு. அதே அருங்காட்சியகங்கள் செல்வது போல இந்த ஜூக்கெல்லாம் போகிறோம். அந்த ஜூக்கு போனோம்னாலே குழந்தைகள் எங்கடா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, யானைகள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் குழந்தைகள் இருப்பார்கள். அப்போது நாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மால் முடிந்த இனிப்பு வகைகளை, கார வகைகளை செய்து நாமும் அதை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் விநியோகம் செய்வது என்பது ஒரு பெரும் பண்பாடு.
உதாரணமாக வீட்டில் ஒரு விநாயகர் இருக்கிறார், மண்ணால் செய்த ஒரு விநாயகர், களிமண்ணால் செய்த ஒரு விநாயகர்னா அவரின் அளவிற்கு ஏற்ப 3 மடங்கேனும் குறைந்தது அன்னதானத்திற்கென்று எடுத்து வைக்க வேண்டும். அந்த ஒரு 9 நாளோ 10 நாளோன்னெல்லாம் ஒரு வழிமுறை உண்டு. அதுவும் பண்டைய காலகட்டங்களிலே மண்ணின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்துவதற்காக. ஏனென்றால் மண் என்பது இல்லை என்றால் இங்கே உயிரினங்கள் கிடையாது. ஒரு களிமண்ணால் ஒரு விநாயகனை செய்கின்றோம் என்று சொன்னால் மண்ணை எடுத்து வைக்கின்றோம், அதில் நீரை வைத்து ஏதோ நமக்கு தெரிந்த வகையிலே ஒரு கிரியேட்டிவிட்டியோட ஒரு விநாயகரை உருவாக்குகின்றோம், அருகம்புல்லை சாற்றுகின்றோம். இதெல்லாம் இயற்கையோடு சார்ந்த ஒரு வழிபாடு. நாம் இயற்கை தூய்மையாக இருந்தால்தான் நாம் வாழ்விலே நல்ல விதத்தில் இருக்க இயலும் என்பதுடன் ஹார்மனைசிங் வித் நேச்சர் என்பார்கள். இயற்கைக்கு நாம் இடர் தராத வரை இயற்கை நமக்கு இடர் தராது. யானை இருக்கிறது, அந்த யானையை நாம் தொல்லை தராத வரை அது சாதுவான குழந்தை. அதே யானைக்கு இடர் தரும் வகையிலே ஏதேனும் நாம் ஒரு தவறிழைத்து விட்டால், கோபம் வந்துவிட்டால், சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல பெரும் சேட்டைகளை செய்துவிடும். அதுவும் அந்த யானை எதில் பிரயாணம் செய்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மோஷிக வாகன மோதகஹஸ்த ஷாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே என்பார்கள். அது வாமன ரூபமாக குழந்தையாக இருக்கிறது. எனினும் அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய விநாயகன் எலியின் மீது பயணம் செய்கின்றான். அது என்னப்பா எலி அப்படின்னு கேட்டால், எலி என்பது இரவினிலே பயணம் செய்யும், உணவை தேடிக்கொண்டிருக்கும், எங்கோ அகப்பட்டுவிடும். நாமும் தான் இரையை தேடுவதற்கு பதிலாக இரையை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு வகையிலே வாழ்க்கையிலே EMI போன்ற எக்ஸ்ட்ரா மென்டல் இல்னஸில் சிக்கிக்கொள்கின்றோம். யாரேனும் என்னை கை தூக்கி விட மாட்டார்களா, கவலையை தீர்க்க மாட்டார்களா என்றெல்லாம் மனம் வாடி வதங்கி விடுகின்றோம். அப்போ மிக முக்கியமானது யானை என்று சொன்னாலே அதற்கு ஒரு தும்பிக்கை உண்டு. அந்த தும்பிக்கை ஒரு நம்பிக்கையை தரும். எப்பேற்பட்ட ஒரு பலத்தையும் எடுத்துரும். அது ஒரு வலிமையான ஒரு பொருளையும் தூக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வாழ்க்கையில கடை நிலையிலே விழுந்து விட்டீர்கள் என்று சொன்னாலும், காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை என்று கதிகலங்கி விட்டீர்கள் என்றாலும், அனுதினமுமே விநாயகனை நினைத்து, வேழ முகத்தோனை நினைத்து, எப்பவுமே படுக்கையில தூங்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில 12ஆம் இடம் செயல்படுகிறது. தூங்கும் பொழுது எத்தனையோ கவலைகள், குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட எங்க போவோம், இஎம்ஐக்கு என்ன செய்வது, அடுத்த மாதம் வேலை இருக்குமா இருக்காதா என்று தெரியவில்லையே என்றெல்லாம் கவலையுடன் உறங்குகின்றோம்.
காலையில் கண் விழிக்கும் பொழுது விநாயகனை நினைத்து, விநாயகருக்கு 12 பெயர்கள். நீங்கள் எந்த ராசி கட்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எது லக்னமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் லக்காக மாற்றக்கூடிய வலிமை அந்த விநாயகனிடத்திலே உண்டு. காலையில் எழுந்திருக்கிறீர்கள், சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக, கஜகர்ணிகாய நமக, லம்போதராய நமக, விகடாய நமக, விக்னநாசாய நமக, கணாதிபாய நமக, தூம்ரகேத்துவே நமக, பாலச்சந்திராய நமக, கஜானனாய நமக, கணபதையே நமக. 12 எளிய நாமங்கள். இதை சொல்ல சொல்ல அல்லது கேட்க கேட்க, இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதை காதால கேட்கும் பொழுது, மனதார உள்வாங்கும் பொழுது, வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட இடர் வந்தாலும் அதை உங்களை மீட்டு விடுவார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஜாதகத்திலே நாம் அச்சப்படுவது என்பது பாம்பை பிடித்து பலன் சொல் என்பார்கள். ராகு மற்றும் கேது தான். இந்த ராகு மற்றும் கேதுவிலே கேதுவை குறிப்பது என்று சொன்னால் அஸ்வினி, மகம், மூலம் என்ற 3 நட்சத்திரங்கள். அதுவும் நாம் இப்பொழுது இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் பொழுது சூரியனும் கேதுவும் சிம்மத்தின் வீட்டினிலே மிக நெருங்கிய பாகையில் இருப்பார்கள். இது போன்ற காலகட்டங்களில்தான் விநாயகரது வழிபாட்டின் அவசியம் மிக மிக அதிகமாகிறது. காரணம் என்ன அப்படின்னா, மக நட்சத்திரம் என்பது எலியை குறிக்கும். நம் உடம்பில் உள்ள டிஎன்ஏவிற்கும் எலியின் டிஎன்ஏவிற்கும் அதிக ஒரு ஒற்றுமை உண்டு என்பார்கள். அதனால தான் எலியை மருத்துவ ஆய்வுகளிலே பயன்படுத்துவார்கள். ஐரோப்பாவிலே அந்த ஜீன்ஸை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்றான் இல்லையா, மரபணுவை பற்றி, அந்த இடத்திலே எலிக்கான ஒரு சிலையை வைத்திருக்கிறார்கள். நம்ம டிஎன்ஏ எப்படி இருக்கு? பாம்பு போல இருக்கு. அப்போ விநாயகன் என்று சொல்லக்கூடியவன் தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவன், தனக்குத்தானே குருவாக இருக்கக்கூடியவன், அந்த வித்தகத்தான் வேழமுகத்தோன், சித்தி புத்தி என்ற பெரும் அருள் ஆற்றல்களை நிறைந்தவன், நமக்கு வாழ்வாங்கு வாழ வழி சொல்பவன், ஔவை பிராட்டி கருளியவன், அகத்தியனுக்கு அருளியவன், அவன் இன்றும் நம் அகத்தினிலும் இருப்பவன். அவன்தான் நம் உடம்பிலே குண்டலினி என்று சொல்லக்கூடியதும் மூலாதார சக்கரத்திலும் இருந்து மூலாதார சக்கரத்திலே மூண்டெழும் கனலை நமக்கு காலால் எழுப்பி கருத்தறிவிப்பவன். அது காலால்னா அந்த வாசி யோகம்னு எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? வாசி யோகத்தில் சித்தி பெற வேண்டும் என்றாலும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றாலும், உங்களுக்கு எப்பேற்பட்ட மோசமான ஜாதகம் சாதகமாக மாற வேண்டும் என்றாலும் ஒரே ஒருவரால் முடியும். அந்த ஒருவர் விநாயகர். அப்போ இந்த விநாயகர் வழிபாடு என்பது என்ன? நினைத்தால் போதும் உடனே வருவான். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பார்கள். விநாயகனை ஒரு குழந்தையாக பார்க்க வேண்டும். நீங்க உங்க கோரிக்கைகள் எல்லாம் வைப்பது அதற்கு பிறகுதான். முதல்ல ஏதோ ஒரு சாஃப்ட் டாயை கூட வாங்கிக்கோங்க. எங்கேயான இருந்தா விநாயகர் போல அவன் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கானா, அவன் சாப்பிட்றானா, ஒரு குழந்தை பாவனையுடன் பேச பழகுங்கள். எப்பொழுது பார்த்தாலும் கோரிக்கைகளையே வைத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சுவது கிடையாது, இறைவனிடம் கெஞ்சுவது கிடையாது. அன்பால கெஞ்சணும். விநாயகா எங்கள் வீட்டிற்கு வா, எங்கள் வினைகளை தீர்த்து விடுவாய். பிள்ளையாரப்பா பெரும் வயிற்றுடன் இருக்கிறாய், பெரும் காதுடன் இருக்கிறாய், என் குறைகளை கேட்பதற்காகத்தான் இரு காதுகளும் பெரும் காதாக உள்ளது. நீ எப்பொழுதும் எங்களை கை தூக்கி விடுவதற்காக தும்பிக்கையை வைத்திருக்கிறாய். உலகத்திற்கு ஞானத்தை தர வேண்டும் என்று உனது வலது தந்தத்தை ஒடித்து எழுதியிருக்கிறாய். உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கருணை இருந்தால் தாயினும் சாலப்பறிந்த தயாபர தத்துவன் என்ற நிலையிலே இன்றைக்கு ஞானத்தை நமக்கு வியாச மகரிஷி சொல்ல அதை எழுதுவதற்காக விநாயகர் தனது வலது தந்தத்தை உடைத்து எழுதினார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். இப்பேற்பட்ட விநாயகனை தினமும் தியானம் செய்ய பழகிக்கணும். காலையில் எழுந்திருக்கிறோம், ஓ ஒரு 21 முறை சொல்லலாம். எடுத்த உடனே 21 முறை சொல்வதெல்லாம் சிரமம். தினமும் ஒரு 3 முறையாவது சொல்லலாம். அதே போல விநாயகரதின் நாமம் ஓம் கம் கணபதையே நமக என்று சொல்லக்கூடியது. எந்த மந்திரம் சிறிதாக இருக்கிறதோ அதற்கு வலிமை அதிகம் என்பார்கள். விநாயகரது அந்த மந்திரத்தையும் மீண்டும் மீண்டும் சொல்லலாம். இதுவும் மந்திர சாஸ்திரத்துல ஒன்று உண்டு. ஜாதகத்திலே உங்களுக்கு செவ்வாய் வலிமையாக இருந்து பற்கள் வலிமையாக இருந்தால்தான் மந்திரமெல்லாம் பலிக்கும். ஆனால் விநாயகர் மந்திரத்திற்கு மட்டும் எக்ஸப்ஷன். உங்களுக்கு பல்லு சரியா இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க தப்பு தப்பா சொன்னாலும் பரவாயில்லை, பக்தியுடன் சொன்னாலே போதும், விநாயகர் மந்திரம் மட்டும் எளிமையிலே சித்தியாகும். அது எளிமையாக சித்தியாவதாலே அது எளிமையான மந்திரம் கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். நான் சொன்னதைப் போலத்தான் சூரியன் கேது இணையக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஓம் கம் கணபதையே நமஹ என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை உங்களால் இப்போ விநாயகர் சதுர்த்தி இன்னும் சில நாட்களில் வரப்போகிறது. எனவே ஒரு 10,008 முறையெல்லாம் உருவேற்ற முடியுமா என்று தெரியாது. 1008 முறை, அதையும் ஒரே நாளில் உருவேற்ற தேவையில்லை. தினமும் காலை மதியம் இரவுன்னு ஒரு 108 108 கூட ஒரு நோட்புக்கில் எழுதி வச்சுட்டு உருவேற்றி பாருங்களேன். உருவேற்றுவது என்றால் உடனே அவர் புகைப்படத்தை வாங்குவதோ, ஒரு விளக்கை ஏற்றுவதோ, ஒரு தூப தீப நைவேத்திய ஆராதனை காட்டுவதோன்னு கூட தேவையில்லை. ஒரு டைனிங் டேபிளில் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க, உங்கள் வீட்டு சோஃபாவில் உட்காந்துக்கோங்க, ஃபேன் ஓடட்டும், நிம்மதியாக இருங்க. விநாயகருக்கு எந்த ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எல்லா நாளும் சொல்லலாம். வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் கிடையாது.
விநாயகர் கேட்பது ஒன்றே ஒன்று தான், பக்தியை மட்டுமே கேட்கக்கூடியவர். பக்தியுடன் அணுகிவிட்டால் உங்கள் புக்தியில் உறைபவன், வாழ்க்கையிலே வெற்றியை தருபவன். எனவே தான் சொல்றேன், இந்த 5 நாள் 10 நாள் விநாயகர் சதுர்த்திக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதற்கு பிறகுமே விநாயகர் மந்திரத்தை அனுதினமும் சொல்லுவது மிக மிக சிறந்தது. நிறைய பேருக்கு தெரியாதது, அந்த காலத்திலே சாது சிதம்பரம் சுவாமிகள் நல்லா இருந்தாங்க, பல்வேறு சித்துக்களை செய்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் வல்லநாட்டு சித்தர்னெல்லாம் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் தன் ஆற்றலை அடைந்தது விநாயகர் வழிபாட்டில் தான். அதே போல பலரும் வாராகி வழிபாட்டிலே இருக்கிறீர்கள். மிக மிக நன்மையான விஷயம். வாராகி வழிபாடு என்று சொன்னாலே அங்கே விநாயகர் வழிபாடும் வாழைத்தாய் என்று சொல்லக்கூடிய மகாபாலா திரிபுர சுந்தரி இவங்களுடைய வழிபாடெல்லாம் சேர்ந்து தான் அது வரும்.
சார், இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபட வேண்டிய சிறப்பு விநாயகர் அப்படின்னு ஏதாவது இருக்காங்க சார்?
விநாயகர் வழிபாட்டை செய்துவிட்டு வாராகி வழிபாட்டை செய்யும் பொழுது அதன் பலன் இன்னும் பல மடங்காக பெருகும். பாலும் தேனும் பாகும் பருப்புமை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று பாடியிருக்கிறார். சங்கத்தமிழ் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. தமிழ் என்பது முருகப்பெருமான். எனவே யாரெல்லாம் இப்பொழுது இந்த நிகழ்வை கண்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஐயா எங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நிகழ வேண்டும், ஒரு சொந்த வீடு வர வேண்டும், எங்களுக்கு மங்களங்கள் நிகழ வேண்டும் என்றெல்லாம் இருந்தால், சூரியனும் கேதுவும் சிம்மத்திலே இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நீங்க நேரா என்ன பண்ணுங்க, புட்டபர்த்தி சத்யசாயி அம்ரல்லா கணபதினு போடுங்க. கொடையை தூக்கி கொண்டு ஒரு விநாயகர் இருப்பார். இந்த கொடையை தூக்கி கொண்டிருக்கக்கூடிய விநாயகர் சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும் சேர்ந்திருந்தால் அதற்குரிய விநாயகர். உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்திலே 5ஆம் இடம் என்பது பணம், பட்டம், பதவி, புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வம் என்பதெல்லாம் குறிக்கும். அந்த கொடையை தூக்கி கொண்டிருக்கக்கூடிய விநாயகரை அவ்வப்போது வணங்கி வரலாம். வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிறிய கொடை வாங்கி தரலாம். இதெல்லாம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சீங்கன்னா இருக்கக்கூடிய பலன் பல மடங்காக அரிதாகும். அதே போல மிருகக்காட்சி சாலையிலே யானைகள் இருக்கின்றன. அங்கே மிருகக்காட்சி சாலையில் உள்ள யானைகளுக்கு உங்களால் ஏதாவது உணவு ஆன்லைன்ல ஸ்பான்சர் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். பல்வேறு மிருகக்காட்சி சாலைகளிலே விலங்குகளுக்கு நாம் ஏதான ஒரு சிறிய தொகையை ஸ்பான்சர் பண்ணலாம். நேரடியாக நாம் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அதுவும் நமக்கு பல்வேறு புண்ணியங்களை இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே பெற்றுத்தரும்.
ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் படைக்கலாம் சார்?
எளிய வழிபாடு என்று சொன்னால் ஒரு மோதகத்தை வைத்து வழிபடலாம், பாயசத்தை வச்சு வழிபடலாம். விநாயகர் குழந்தை என்பதால் ஒரு பொட்டுக்கடலை வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி வழிபடலாம் வச்சு.
விநாயகனை நினைத்து விட்டாலே போதும். நான் சொல்லுவேன், ஒரு ஜாதகத்திலே கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். அந்த கரணத்துக்கு அதிபதியார் விநாயகர் தான். நீங்க உங்களுக்குரிய கரணம் என்னன்னு தெரியலைன்னாலும் பரவாயில்ல, அருகிலுள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று, மற்ற நாளைக்கு போறீங்களோ இல்லையோ, இந்த விநாயகர் சதுர்த்தி என்று ஒரு 9 முறை வலம் வந்து தோப்பு கரணம் விட்டு விநாயகனை மனதார உங்களுக்கு எவ்வாறு தெரியுமோ அவ்வாறு வழிபட்டாலே பெரும் நன்மை கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறக்காமல் விநாயகர் அகவல் பாடலை வீட்டிலே ஒலிக்கச் செய்து விடுங்கள், கேட்டு விடுங்கள்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் மந்திரம், விநாயகர் அகவல் அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு இதை சொன்னா நல்லது அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
ஔவை பிராட்டியின் விநாயகர் அகவல் பாடலுக்கு நவக்கிரக தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை உண்டு. உங்கள் ஜாதகத்திலே ஏழரை சனி இருக்கலாம், ஜென்ம குரு இருக்கலாம், ஜென்மத்திலே ராகு சென்று கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட நாகதோஷம் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சகட தோஷம் இருந்தாலும் சரி, சகல தோஷமும் சந்தோஷமாக விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் அகவலை கேட்டால் மாறும் என்பது ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் அருள்நிலை. எனவே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறவாமல் விநாயகர் அகவல் பாடலை கேளுங்கள். வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெருகி வாழ்வாங்கு வாழ்வீர்கள். ஸ்ரீ சுகபிரம்ம மகர்ஷியின் பேரருட்கருணையினால் அனைத்து நலமும் நடக்கட்டும். சிவசிவ.
நிச்சயமாங்க சார். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விநாயகர் சதுர்த்தி சார்ந்த பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.